Hi friends, welcome back to the sino stories. இன்னைக்கான நிகழ்வு நமக்கு திருச்சியில இருந்து தாங்க வந்திருக்கு. இந்த சம்பவம் எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அதிகமா பேச வேண்டாம், வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சம்பவம் திருச்சியில தாங்க நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஒரு வாடகை வீட்டுக்கு போறாங்க. போன இடத்துல கொஞ்ச நாள் நிம்மதியா தான் இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு அமானுஷ நிகழ்வுகளை நடக்க ஆரம்பிக்குது. அது என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாங்க பார்க்கலாம். 2018ஆம் காலகட்டத்துல மணிகண்டன் அப்படின்றவங்க நாமக்கல்ல ஒரு ஃபேமஸான ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளவு நாளைக்கு நம்ம இப்படியே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது, நம்மளும் சொந்தமா ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்கன்னா, திருச்சியில ஒரு எலக்ட்ரிக்கல் கடையை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பிச்ச பிறகு இவரு நாமக்கல்ல இருந்து டெய்லி திருச்சி போயிட்டு வர்றது ரொம்பவே சிரமப்பட்டிருக்காரு. அதே போல இவரோட உடல்நிலையும் மோசமாக ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, நம்ம அதிகமா டிராவல் பண்றதுனாலதான் நமக்கு இந்த மாதிரி நடக்குது, நம்ம ஃபேமிலியோட திருச்சிக்கே நம்மளோட கடைக்கு பக்கத்துலயே வீடு கிடைச்சா பரவாயில்லன்னு சொல்லி அங்க மாறிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே போல அவரும் அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறாங்க, அவங்க கடைக்கு பக்கமாவே. சரி ஓகே அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கும்போது இவருக்கு ஒரு நல்ல வீடா கிடைக்குது. அதுவும் இவங்களோட கடையில இருந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் டிராவல்லயே கிடைக்குது. அப்பாடா, நம்ம நினைச்ச மாதிரியே நமக்கு ஒரு வீடு கிடைச்சிருச்சு. அதே மாதிரி இவருக்கு அந்த பட்ஜெட்குள்ளேயும் வீடு கிடைச்சிருக்கிறதுனால ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்க ஃபேமிலியோட அந்த வீட்டுக்கு குடி போறாங்க. அது சின்ன வீடா இருந்தாலும் இவங்களோட ஃபேமிலியில மணிகண்டன், அவங்க ஒய்ஃபு, அவங்களுக்கு ஒரு குழந்தை, இவங்க 3 பேர் தான் அப்படின்றதுனால ரொம்ப சந்தோஷமா அந்த வீடு அவங்களுக்கு தாராளமா தெரிஞ்சிருக்கு. ஒரு ஹாலு, ஒரு ரூமு, ஒரு கிச்சன், இந்த வீடே இவங்களுக்கு தாராளமான வீடா தெரிஞ்சிருக்கு. இவங்க அந்த வீட்டுக்கு கூடி போயிட்டு ஒரு 2-3 மாசம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களோட வாழ்க்கையில அமானுஷ்யங்களை நடக்க ஆரம்பிக்குது. அப்படி என்னதான் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மணிகண்டன் வீடு பக்கமா இருக்கிறதுனால அந்த கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு 10 மணி 10:15 ஆயிடுதுங்க. அப்படிதான் அன்னைக்கும் கடையை க்ளோஸ் பண்ற டைம்ல இவங்களுக்கு அந்த கடையில வந்து சேல்ஸுக்கு ஒரு ஆள் வர்றாங்க. வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பொருள் வாங்கியிருக்காங்க, என்னால இது ஒரு ஆளா எடுத்துட்டு போக முடியாதுப்பா, நீயும் கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்டவங்க அவங்களோட வீடோ ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு அப்படின்றதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி ஓகே நானும் வரேன் அப்படின்னு மணிகண்டன் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த சேல்ஸுக்கு வந்தாரு பாத்தீங்களா, அவரால முடிஞ்ச அளவுக்கு டூ வீலர்ல தான் வந்திருக்காங்க. அந்த பொருள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. மீதி உள்ள பொருட்களை மணிகண்டனோட பைக்ல எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த 4 கிலோமீட்டர் தாண்டி உள்ள அந்த கிராமத்துல கொண்டுட்டு போயிட்டு அப்படியே அவங்களோட வீட்டுல அந்த சேல்ஸ்மேன் வந்தார் இல்லையா, அவங்களோட வீட்டுல கொண்டுட்டு போய் பொருளெல்லாம் கொடுத்துட்டு ரிட்டர்ன் வர்றாரு மணிகண்டன். டைம் பாத்தீங்கன்னா ஒரு 10 மணி பக்கம் ஆயிடுச்சுங்க. இவரோட கடை க்ளோஸ் பண்ற டைமுக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அப்படியே மெதுவா அவரு வந்துட்டு இருக்காரு. ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா வந்துட்டு இருக்காரு. இன்னொரு 2 கிலோமீட்டர் போனா அவங்களோட ஊருக்கு போயிருவாரு. அப்படியே மெதுவா பைக்ல வந்துட்டு இருக்காரு. இவர் மட்டும்தான் அந்த ரோட்ல போயிட்டு இருக்காரு. அப்படி போற வழியில கொஞ்ச தூரத்துல ஒரு வித்தியாசமான ஒரு காட்சியை ஒண்ணு பாக்குறாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே இவருக்கு முன்னாடி பைக்ல இவர் போயிட்டு இருக்காரு இல்லையா, கொஞ்ச தூரத்துல தலையெல்லாம் அப்படியே விரிச்சு போட்ட மாதிரி ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு கூடவே ஒரு பையன், ஒரு குட்டி ஒரு 8 வயசு பையன்னு வச்சுக்கோங்களேன். 2 பேரும் கொஞ்சம் வித்தியாசமான முறையில நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அவங்க 2 பேரும் போறது அந்த அந்த அம்மாவை உருவத்துல இருக்கிறது வந்து நல்ல தலையில விரிச்சு போட்ட மாதிரி இருக்கு. அந்த பையனோட உருவத்துல அப்படியே கை காலெல்லாம் வெள்ளையாவே இருக்கு. கொஞ்சம் கூட நம்ம நார்மல் தோல் மாதிரி கிடையாது, ஃபுல்லாவே வெள்ளையாவே இருக்கு. அந்த அம்மாவோட கை காலுங்களும் அப்படிதான் இருக்கு. என்னடா இவங்க இப்படி வித்தியாசமா இருக்காங்களே அப்படின்னு அப்படியே மெதுவா பாத்துக்கிட்டு போகும்போது ஆளு அப்படியே மிரண்டு போயிட்டாருங்க மணிகண்டன் அப்படின்றவங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே மெதுவா அந்த உருவத்தை பார்த்துக்கிட்டே கிராஸ் பண்ணி போகலான்னு போகும்போது அப்படியே அந்த சைடு கண்ணாடி இருக்கு இல்லையா பைக்ல, அந்த கண்ணாடி வழியா அப்படியே மெதுவா திரும்பி பாக்குறாங்க. அப்படி திரும்பி பார்க்கும்போது இவர் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்பீடா தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா இவர் பைக்கோட இண்டிகேட்டர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பகுதியில அப்படியே அந்த உருவம் அப்படியே நகர்ந்து வர மாதிரி பாக்குறாங்க. என்னடா நம்ம அதை தாண்டி வந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டோமே அப்படின்னு மறுபடியும் அவர் அந்த கண்ணாடி நல்லா தேய்ச்சிட்டு பைக் மூவ்லயே தான் இருக்கு பாக்குறாரு. அப்பவும் இவரோட பைக்கை பின் தொடர்ந்து வர்ற மாதிரியே பாத்திருக்காரு மணிகண்டன். என்னடா இது இப்படி நடக்குதுன்னு பார்க்கும்போது கரெக்டா அந்த இண்டிகேட்டர் பகுதி இருக்குல்ல, அதுக்கு நேரா அப்படியே அந்த உருவமானது மிதந்து காத்துல வர மாதிரி 2 உருவமுமே, அம்மா பையன் 2 உருவமுமே வந்துட்டு இருக்கிறத பார்த்தவரு அப்படியே நடுநடுங்கி போயிட்டாரு. பைக் வந்து மூவ்லயே தான் போய்கிட்டே தான் இருக்காரு. அந்த உருவத்தை தாண்டி வந்து கூட ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. ஆனாலும் பின்தொடர்ந்து வர உருவம் சரி ஓகே மறுபடியும் வருதா அப்படின்னு பாக்குறாரு. கொஞ்சம் தூரம் போயிட்டு கண்ணாடி எல்லாம் தேய்ச்சிட்டு நல்லா பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது அந்த உருவம் எதுவுமே அங்க இல்லை. அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுற நேரத்துல இன்னும் ஒரு பயங்கரமான சம்பவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரோட பைக்குக்கு முன்னாடி திடீர்னு எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியல, ஒரு பெரிய நாய், ஒரு கருப்பான நாய் வந்து இவரோட பைக்ல மோதிருச்சுங்க. இவர் அந்த கண்ணாடி பார்த்துட்டு வந்த டைம்ல நாய் வந்ததை கவனிக்கல. அந்த நாய் மேலே விட்டு கீழே விழுந்துறாரு. அந்த நாய் அப்படியே கத்திக்கிட்டே வேற பக்கம் ஓடி அப்படியே மறைஞ்சிருது.
என்னடா நாய் நல்லா கத்திக்கிட்டு ஓடுச்சே, எங்கடா காணோம் அப்படின்னு கொஞ்ச தூரத்துல லைட் வெளிச்சிருக்குங்க. அந்த வெளிச்சத்துல பாக்குறாரு. கொஞ்ச தூரம் ஓடுன நாய் திடீர்னு காணாமே போயிடுச்சு. என்ன இன்னைக்கு வித்தியாசமா நடக்குதே அப்படின்னு நினைச்சவரு அப்படியே மெதுவா பைக்கை எடுத்துக்கிட்டு அவரோட வீட்டை நோக்கி போயிட்டு இருக்காரு. அப்படி போகும்போதும் இந்த நாய் விழுந்துச்சு இல்லைங்களா, அந்த இடத்துல இவருக்கு கொஞ்சம் அடியும் பட்டுருச்சு, கொஞ்சம் ரத்தமும் வர ஆரம்பிச்சிச்சு. அதையும் பெருசுபடுத்தாம வீடு போய் சேர்ந்தா போதும்னு கிளம்புறாரு. அப்படி போறவரு கொஞ்ச தூரத்துல ஒரு கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டாரு. இன்னும் ஒரே ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கு. அந்த தூரத்துக்கு அப்படியே மூவ் ஆகி போயிட்டு இருக்காரு. திடீர்னு இவரோட பைக் வந்து ரொம்பவே வெயிட்டா பின்னாடி யாரோ உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. இப்ப நம்ம பைக் ஓட்டுறவங்களுக்கு தெரியுங்க, பின்னாடி உட்காந்துருந்தா எந்த அளவுக்கு வெயிட் இருக்கும், வெயிட் பின்னாடி யாருமே உட்காரல அப்படின்னா எப்படி இருக்கும். அதே மாதிரிதான் மணிகண்டனுக்கும் நல்லாவே ஃபீல் ஆயிருக்குங்க, பின்னாடி யாரோ ரொம்ப வெயிட்டா இருக்கிற மாதிரி. அது கூடவே இவரு எவ்வளவுதான் ரேஸ் கொடுத்தாலுமே பைக் வந்து ஸ்பீடா போகவே இல்லை. அப்படியே சைக்கிள் ஓட்டுற வேகத்துக்கு கூட போகலைங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த இடத்த விட்டு தாண்டி வரணும் அப்படின்னு எவ்வளவு முயற்சி பண்றாரு. ஆனா கொஞ்சம் கூட ஒரு கட்டத்துல பைக் வந்து நகரவே இல்லை. ஒரே இடத்துல அப்படியே ஆஃபே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா எவ்வளோ டைம் இவரு ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாரு, ஸ்டார்டே ஆகல. அதுக்கப்புறம் ஒரு வழியா இவருக்கு ரொம்பவே இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரை அழைக்க ஆரம்பிக்கிறாரு. ஆஞ்சநேயா நீ தான் என்னை காப்பாத்தணும், நீ தான் என்னை காப்பாத்தணும்னு வேண்டுறாரு. வேண்டிட்டு அதுக்கப்புறமா பைக்கை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. உடனே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வீடு போய் சேர்ற வரைக்குமே ஆஞ்சநேயா ஆஞ்சநேயான்னு வழி நெடுக வேண்டிக்கிட்டே தான் போயிருக்காரு. அதுக்கப்புறமா இவரு வீட்டுக்கு போறாருங்க. வீட்டுக்கு போனவரை பார்த்து அவங்க மனைவி ரொம்பவே பயந்துட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்ததும் லேட்டு, வர்றப்போவே இவரோட முகத்துல ஒரு சின்னதா படபடப்பும் முகமெல்லாம் வேர்த்து கொட்டியும் இருந்திருக்கு. வெளியே போயிட்டு வர்றவரு பைக்ல தான் போயிட்டு வர்றாரு, இவ்வளவு வேர்க்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு அவங்க அப்பவே அவங்க மனைவிக்கு சின்னதா ஒரு சந்தேகம் இருந்தாலும் அதை கேட்கும் போதும் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீயா ஏதாவது கற்பனை பண்ணிக்காத, வா வந்து படு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்பவும் அவங்க மனைவி எங்க கை கால்லாம் கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்ல எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் போய் படுத்து தூங்குறேன், நீ வேணா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள போய் படுத்து தூங்குறாங்க. அதுக்கப்புறமா அவங்க மனைவி மட்டும் சாப்பிட்டுட்டு வந்து மறுபடியும் அவங்களோட பெட்ல படுக்கிறாங்க. அப்படி படுக்கும் போதும் இவங்க வித்தியாசமா அந்த மணிகண்டன் நடந்துக்கிறத பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மணிகண்டனே பார்த்துருந்துட்டு அதுக்கப்புறமா தான் படுக்கிறாங்க. அப்பவும் மணிகண்டன் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அப்படியே முகமெல்லாம் ஒரு மாதிரி வேர்த்துட்டே இருக்கு, அப்படி பல்லெல்லாம் நர நர நரன்னு கடிச்சிட்டே இருந்திருக்காரு. என்னடா இன்னைக்கு இப்படி பண்றாரு அப்படின்னு அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் அதையும் பெருசுபடுத்தாம அப்படியே மெதுவா படுத்து தூங்குறாங்க. அப்படி தூங்குனவங்களுக்கு அன்னைக்கு நைட்டு பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்குது. என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே ஒரு 1 மணி 1:30 மணி இருக்கும். அந்த டைமுக்கு எல்லாருமே ஆழ்ந்த தூக்கத்துல தூங்கிட்டு இருக்கும்போது இவங்க வீட்டுக்கு வெளியே வித்தியாசமான முறையில, அது ஒரு நாய் கத்துற மாதிரியும் இல்லை, அது ஒரு பூனை கத்துற மாதிரியும் இல்லை, வித்தியாசமான முறையில அப்படியே அலற மாதிரி கத்துற மாதிரி சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்கு.
அதுக்கப்புறமா மெதுவா எந்திரிச்சு உக்காந்த மணிகண்டனோட ஒய்ஃப், என்னடா இப்படி சத்தம் கேக்குது அப்படின்னு மெதுவா இவங்க நடந்து போய் அவங்க மெயின் டோரை திறந்து பார்க்கலான்னு பாக்குறாங்க. அப்படி பார்த்தவங்க அப்படியே வீர்னு கத்தி அதே இடத்துல மயக்கம் போட்டு கீழ் விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க கத்துன சத்தத்தை கேட்டுட்டு மணிகண்டனும் தூக்கத்துல இருந்து அப்படியே துள்ளி எழுந்து அப்படியே மெதுவா வெளியே வந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அதை கத்துனது அவங்க மனைவி தான் அப்படின்றது தெரியுதுங்க. அப்படியே மனைவி மயக்கம் போட்டு கீழே கிடக்குறாங்க. தண்ணி எல்லாம் தெளிச்சு எழுப்பி விட்டுட்டு, என்னம்மா நடந்துச்சு, ஏன் இங்க வந்து மயக்கம் போட்டு கீழே கிடக்குற, எதுக்காக கத்துன அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும் போது அவங்க மனைவி சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு இவரும் அப்படியே நடுநடுங்கி போயிட்டாரு. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க மெயின் டோரை ஓபன் பண்ணாங்க இல்லையா, அப்போ அங்க மணிகண்டன் வர வழியில ஒரு இடத்துல பார்த்தாரு இல்லையா, அதே மாதிரி ஒரு அம்மா பையன் ரெண்டு பேர்த்தோட உருவத்திலையும் அப்படியே கை காலெல்லாம் வெள்ளையா, முகமெல்லாம் வெள்ளையா இருக்கு. அங்கங்க முகமெல்லாம் வெடிச்சு வெடிச்சு கண்ணு மட்டும் நல்லா சிகப்பா இருந்திருக்கு ரெண்டு பேத்துக்குமே. அங்க நிக்கிறத பார்த்ததோட மட்டும் இல்லைங்க, அந்த வித்தியாசமான முறையில கத்திக்கிட்டு இருந்ததும் இந்த ரெண்டு பேர்த்தோட உருவம் தான். இவங்க கரெக்டா அந்த கதவை திறந்தப்போ அப்படியே கத்திக்கிட்டே தான் நின்னுட்டு இருந்திருக்காங்க. பார்த்தவங்க அப்படியே பயத்துல நடுங்கி போய் தான் ஆணு கத்திட்டு அதே இடத்துல மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இந்த விஷயத்த மணிகண்டன்ட்ட அந்த மயக்கத்துல இருந்து தெளிஞ்சதும் சொல்லியிருக்காங்க. சொன்னதை கேட்ட மணிகண்டன் அப்படியே ஷாக் ஆயிட்டாரு. என்னடா நம்ம அங்கதான் பார்த்தோம், அது பின் தொடர்ந்து வீடு வரைக்கும் வந்துருச்சே அப்படின்னு இவருக்கு ஒரே பயமாயிடுச்சு. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில இவங்க என்ன பண்றாங்கன்னா, பக்கத்துல உள்ள ஒரு கோவிலுக்கு போறாங்க. போயிட்டு இவங்களோட மன நிம்மதிக்காக சரி சாமி கும்பிட்டு வந்தா சரியாயிரும் அப்படின்னு நினைச்சு இவங்களும் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து மனைவி அவங்க குழந்தை ரெண்டு பேரையுமே வீட்டுல விட்டுட்டு அவரு மறுபடியும் அவரோட கடைக்கு போயிட்டாங்க. கடைக்கு போயிட்டு சேல்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு எப்பவும் போல மணி 9:30 9:45க்கு ரிட்டன் வீட்டுக்கு வர்றாரு. அப்படி வரும்போதும் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் டிராவல்ல தான் இவங்களோட வீடு இருக்கு. ஆனா இவர் கடையில இருந்து கிளம்பும் போது பைக் வந்து ரொம்பவே வெயிட் லெஸ்ஸா தான் இருந்திருக்கு. கொஞ்ச தூரத்துல ஒரு 5 நிமிஷம் போன பின்னாடி அப்படி பயங்கர வெயிட்டா, முன்னாடி நாள் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி பயங்கர வெயிட்டா அப்படியே பைக் எவ்வளவு ஸ்பீடு போனாலும் ஸ்பீடு போகவே இல்லை. என்னடா இன்னைக்கும் இப்படியே நடக்குது அப்படின்னு மணிகண்டனுக்கு ஒரே குழப்பமா இருந்தாலும் கொஞ்சம் பயமும் அதிகமாயிடுச்சு. அப்படியே மெதுவா அந்த சைடு மிரர்ல பாக்குறாரு. அப்படி பார்த்தவரு அப்படியே நடுநடுங்கி பைக் அதே இடத்துல கீழே போட்டுட்டு ஓட்ட ஓட்டமா ஓட ஆரம்பிச்சுட்டாருங்க. கொஞ்ச தூரம் ஒரு 10 அடி 20 அடி தாண்டி போய் தான் அப்படியே மெதுவா திரும்பி பாக்குறாரு அந்த பைக்கையே. என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி நாள் பார்த்தா அதே அப்படியே வெள்ளையான உருவம், அம்மா பையனோட உருவம் அப்படியே அவரோட பைக்ல ஏறி உக்காந்தபடி பின் சீட்ல உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கிறத பாக்குறாரு. பார்த்தவர் பைக்கை கீழே போட்டுட்டு தாங்க ஓடி இருக்காரு. அதுக்கப்புறம் என்னடா பண்றது, இன்னைக்கும் இப்படி நடக்குதே அப்படின்னு அவங்களுக்கு இஷ்ட தெய்வமான அந்த ஆஞ்சநேயரே வேண்டிக்கிட்டே அப்படியே மெதுவா பைக் பக்கத்துல வராரு. வந்து அந்த பைக்கை எடுத்துட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இன்னைக்கும் அவரோட முகமும் சரியில்லை அப்படின்றத அவங்க மனைவி நோட் பண்ணிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் உட்காந்து நார்மலா சாப்பிட்டு அதுக்கப்புறமா படுக்கிறாங்க. அப்படி எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களோட பெட்ல படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது டைம் பாத்தீங்கன்னா ஒரு 12 மணி 12:15 இருக்கும். அந்த டைமுக்கு இவங்க மனைவிக்கு ரொம்பவே மூச்சு விட சிரமமா இருந்திருக்கு. என்னடா அப்படின்னு மறுபடியும் இந்த பக்கம் திரும்பி படுக்கிறாங்க. அப்பவும் இவங்க மேல யாரோ படுத்துட்டு இருக்க மாதிரி ரொம்பவே வெயிட்டாவே இருந்திருக்கு. அப்படியே மெதுவா கண்ணை முழிச்சு பார்த்தா அவங்க மனைவி அப்படியே மிரண்டு போயிட்டாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க மனைவிக்கு மேல அப்படியே அந்த வெள்ளையான உருவம் அப்படியே போட்டு இவங்களை அழுத்திட்டு இருக்கிற மாதிரி பார்த்திருக்காங்க. பார்த்தவங்க அப்படியே வீர்னு கத்துறாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் கூட கேட்கவே இல்லைங்க. நடுவுல பையன், அந்தாண்ட பக்கம் அவங்க ஹஸ்பண்ட் கைய வச்சு எவ்வளவோ தட்டுறாங்க, எழுப்பி பாக்குறாங்க, கத்துறாங்க, யாருக்குமே கேட்கவே இல்லை. அவங்க பையன் அவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா அப்படியே இவங்களாவே திணறி அந்த உருவத்தை கீழே தள்ளிட்டு எழுந்து உட்காந்து அவங்க ஹஸ்பண்டை எழுப்புறாங்க. எழுப்பி இப்படிதாங்க நடந்துச்சு, இந்த மாதிரிதான் ஒரு உருவம் என்னை போட்டு அழுத்துச்சு அப்படிங்கும் போது இவங்க ஹஸ்பண்ட் நம்பவே இல்லைங்க. அதெல்லாம் உன்னோட கற்பனையா இருக்கும், இன்னைக்கெல்லாம் எதுவும் நடக்காது, அதான் நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த இவருக்கு பயம் இருந்தாலும் வெளிக்காட்டிக்காம அவங்க மனைவி பயந்துருவாங்களேன்னு சமாளிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா அப்படியே அவங்க மனைவியை சமாதானம் பண்ணி தண்ணியெல்லாம் குடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்க வச்சிருக்காங்க. தூங்க வச்ச பின்னாடி மணிகண்டன் ஒரு அரை தூக்கத்துல தாங்க இருந்திருக்காரு. அவங்க மனைவி அப்படியே மெதுவா படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அந்த டைம்ல மறுபடியும் மணிகண்டனோட மனைவி மேல ஏறி உட்காந்துட்டு பயங்கரமா அவங்க கழுத்தை பிடிச்சு நெரிக்கிற மாதிரி நெரிச்சிருக்கு. என்னடா அப்படின்னு அப்படி மெதுவா அவங்க மனைவி அப்படி திணறிட்டு இருக்காங்க. அந்த கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறதுல அவங்க திணறிட்டு இருக்காங்க. ஏதோ சத்தம் கேக்குதுன்னு மெதுவா மணிகண்டன் அப்படிங்கிறவங்க திரும்பி பாக்குறாங்க. அப்படி பார்த்தவரு அப்படியே ஆன்னு கத்துறாரு. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க மனைவியோட கழுத்தை பிடிச்சு அந்த உருவம் நெரிச்சிட்டு இருக்கிறத அரை தூக்கத்துல இருந்த மணிகண்டன் பார்த்துட்டு தான் கத்திருக்காரு. கத்துன பிறகு அந்த உருவம் அப்படியே அதே இடத்துல மாயமா மறைஞ்சிருச்சு. காத்துல கரைஞ்ச மாதிரி இருந்திருக்கு. எங்கடா போயிருக்கோம் அப்படின்னு லைட் எல்லாம் போட்டுட்டு நல்லா தேடி பாக்குறாங்க. அப்பவும் அந்த உருவம் அங்க இல்லவே இல்லைங்க. நான் சொன்னது சரிதானே, இப்ப பாத்தீங்களா என்னை எப்படி போட்டு அழுத்திட்டு இருந்துச்சு பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கும், மணிகண்டன் தானே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தாரு, மறுபடியும் மறுபடியும் ஏன் அவங்க மனைவியை வந்து தொல்லை பண்ணுதுன்னு. அதுக்கான காரணமும் பின்னாடி சொல்லியிருக்கேன். வீடியோவை எந்த இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படியே போட்டு நல்லா அழுத்துனதுக்கு அப்புறம் பாத்தீங்களா இப்படிதான் நடக்குது அப்படின்னு ஓன்னு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா மணிகண்டன் அவங்க மனைவிய சமாதானம் பண்றாங்க. சரி விடுமா, நாளைக்கு நம்ம இங்க பக்கத்துல உள்ள கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம், மறுபடியும் அங்க போயிட்டு இப்படிதான் நடக்குதுன்னு அங்க உள்ள பூசாரி கிட்ட சொல்லி ஏதாவது தீர்வு பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அப்படியே சமாதானம் பண்ணி படுக்க வச்சிடறாங்க.
அடுத்த நாள் காலையில எப்படியும் நம்ம கோவிலுக்கு போயிருவோம் அப்படின்ற நம்பிக்கையோட மணிகண்டன் அவங்களோட ஒய்ஃப் ரெண்டு பேருமே படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்ததுமே ஒரு 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. நம்ம இன்னைக்கு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல உள்ள வேலைகள் எல்லாம் செஞ்சு முடிக்கலாம் அப்படின்னு மணிகண்டனோட ஒய்ஃப் எந்திரிச்சிட்டாங்க. மணிகண்டனை டீ கொடுத்து எழுப்பலாம், எழுப்பி அவரை கிளம்ப சொல்லலாம் அப்படின்னு மெதுவா கிச்சன்ல போயிட்டு டீ எல்லாம் போட்டுட்டு அவங்களோட பெட்ரூம்க்கு வராங்க. அப்படி வரும்போது இவங்க வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு காட்சி பாக்குறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பட்ட பகல்ல ஒரு 6 மணி 6:30 மணிக்கு அவங்களோட பெட்ரூம்ல ஒரு கருப்பான புகை மாதிரியான உருவமும் அது கூடவே ஒரு குட்டியான உருவமும் இருக்கிற மாதிரி பாக்குறாங்க. பார்த்தவங்க அப்படியே டீ எல்லாம் கீழே விட்டுட்டு பயங்கரமா கண்ணை மூடிட்டு கத்திருக்காங்கங்க. அதுக்கப்புறமா மணிகண்டன் அப்படின்றவங்க எந்திரிச்சு என்னமாச்சு என்னமாச்சு அப்படின்னு அப்படி கேட்டுட்டே மணிகண்டன் அவங்க மனைவி ஒரு மூலையில கை காட்டுறாங்க. அந்த இடத்துல பார்க்கும்போது அப்படியே இவங்க மனைவி எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரியான உருவத்தை பார்த்துட்டாங்க. மணிகண்டன் அந்த மனைவி ரெண்டு பேருமே அப்படியே ஓடு உக்காந்துட்டு அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு புரியவே இல்லை. வித்தியாசமா இப்படி எல்லாம் நடக்குதே அப்படின்னு. அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி ஓகே இன்னைக்கு காலையில எப்படியாவது நம்ம கோவிலுக்கு போயே ஆகணும்னு சொல்லி இவங்க எல்லாருமே கோவிலுக்கு ரெடி ஆயிட்டாங்க. குளிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களோட குழந்தை ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த குழந்தை தூங்கிட்டு இருந்த குழந்தை, அந்த குழந்தையும் எழுப்பி இவங்க என்ன பண்றாங்கன்னா குளிக்க வைக்கலாம் அப்படின்னு தூக்கும் போது தாங்க இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தைக்கு அப்படியே பயங்கரமான காய்ச்சல் அடிச்சிருந்திருக்கு. நைட்டு நல்லாவே இவங்களோட சாப்பிட்டு விளையாடிட்டு படுத்து தூங்கின குழந்தைக்கு எப்படி திடீர்னு காய்ச்சல் வந்துச்சுன்னே தெரியவே இல்லை. அன்னைக்கு காலையில இவங்க கோவிலுக்கு போறதா இல்ல ஹாஸ்பிட்டல் போறதான்னு குழப்பமாகற அளவுக்கு பயங்கர காய்ச்சலா இருந்திருக்கு அந்த குழந்தைக்கு. அதுக்கப்புறமா இந்த குழந்தைய ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம் அப்படின்னு குழந்தைய அப்படியே மெதுவா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அங்கேயே அன்னைக்கு ஈவினிங் வரைக்குமே அந்த பெட்ல சேர்த்து அந்த குழந்தைக்கு காய்ச்சல் குறைஞ்சா மட்டும்தான் வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொல்லிட்டாங்க. அதே போல அன்னைக்கு அவங்க பெட்ல சேர்த்திருக்காங்க. ஈவினிங் ஒரு 6 மணி 6:30 மணி ஆகுதுங்க. அப்பவும் அந்த குழந்தைக்கு உடம்பு சரியாகவே இல்லை. சரி ஹாஸ்பிட்டல்ல நான் இருக்கிறேங்க, நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி மணிகண்டனை வீட்டுக்கு அனுப்பி வச்சிடறாங்க அவங்க மனைவி. அப்புறமா இவங்க குழந்தை மணிகண்டனோட ஒய்ஃப் ரெண்டு பேரும் தான் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அடுத்த நாள் காலையில நீங்க வீட்டுக்கு போயிடலாம், காய்ச்சல் இப்படியே குறையாம இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா பெட்ல சேர்த்து அட்மிட் பண்ணி ஆகணும், நீங்க அதுக்கப்புறம் எவ்வளவு கேட்டாலும் வீட்டுக்கு விட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு நைட்டு எப்பவும் போல அந்த குழந்தைக்கு அந்த மாத்திரை மருந்து எல்லாம் கொடுத்துட்டு படுக்க வச்சு தூங்க வச்சிடறாங்க. ஆனா மணிகண்டன் மட்டும்தான் தனியா வீட்டுக்கு போறாரு. அப்படி போற வழியிலயும் மணிகண்டனுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள், மனசுக்குள்ள ஏதோ ஒரு பயம் இருந்துட்டே இருந்திருக்கு உள்ளுணர்வுல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனைவி அவங்க குழந்தை இவங்க எல்லாம் இருக்கும் போதுமே அந்த உருவம் அப்படியே காலையிலேயே தென்பட்டது. இப்போ நம்ம தனியா தானே போறோம், நம்மள என்ன பண்ணுமோ அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே போறாரு. அதே மாதிரியே அங்க ஹாஸ்பிட்டல்லையும் அந்த மனைவியும் அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்ன பண்ணுவாரோ என்ன பண்ணுவாரோன்னு பயத்தோடயே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா மணிகண்டன் ஒரு வழியா அப்படியே வீடு போய் மனசை தைரியப்படுத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க.
அப்படி தூங்கினவர் ஒரு 1 மணி 1:30 மணி இருக்கும். அந்த நேரத்துக்கு அப்படியே பயங்கரமான ஒரு காட்சி பாக்குறாரு. மெதுவா இவர் அந்த ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தவர் லேசா ஏதோ ஒரு கெட்ட கனவு வந்த மாதிரி இருக்குங்க. அப்படியே எந்திரிச்சு உக்காந்துடுறாரு. கண்ணெல்லாம் நல்லா தேய்ச்சிட்டு லைட்டை போடலாம் அப்படின்னு போகும்போது அப்படியே இவங்களோட வாசப்படிக்கு நேரா ஒரு கருப்பான உருவமும் ஒரு சின்ன குழந்தையோட உருவமும் நிக்கிற மாதிரி தத்ரூபமா பார்த்திருக்காங்க. இவங்க அந்த கிச்சன் லைட் போட்டிருந்ததுனால அந்த டோர்கிட்ட நிக்கிறது, அந்த மெயின் டோர்கிட்ட நிக்கிறது தெரிஞ்சிருக்கு. பார்த்தவர் அப்படியே டக்குன்னு வீட்டுக்குள்ள இருக்க எல்லா லைட்டையும் போட்டுட்டு அவங்க வீட்டுல உள்ள அந்த சாமி படத்துக்கிட்ட வச்சிருந்த அந்த திருநீரெல்லாம் எடுத்து நல்லா பட்டை அடிச்சுட்டு அப்படியே இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு எப்படியாவது ஓட்டியே ஆகணுமேனு உக்காந்துட்டு இருக்காரு. அப்படி உக்காந்துட்டு இருக்கும் போதும் அப்படியே லைட்டு எரிஞ்சிட்டு இருக்கும் போதுமே அப்படியே மெதுவா அந்த கருப்பான உருவம் இவரை நோக்கி வர்ற மாதிரி பார்த்திருக்காரு மணிகண்டன். அப்படி பார்த்தவரு ஆஞ்சநேயா அப்படின்னு வேகமா கண்ணை மூடிட்டு கத்திட்டு அப்படியே போர்வை இழுத்து போத்திட்டு படுத்துறாருங்க. இதுக்கப்புறம் என்ன சத்தம் கேட்டாலும் யார் வந்து கூப்பிட்டாலும் கதவை திறக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நல்லா படுத்து போத்தி தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே திடீர்னு ஒரு 4 மணி 4:30 மணி இருக்கும். அந்த டைம்ல வீட்டு கதவை அப்படியே டம்மு டம்மு டம்முன்னு வேகமா யாரோ தட்டுற மாதிரி இருந்திருக்கு. இவருக்கு பயம் அதிகமாயிடுச்சு. தனியா வேற இருக்குமே, இந்நேரத்துல யாரோ கதவை தட்டுறாங்களே, இது அந்த ஆன்மாவா இருக்குமா அப்படின்னு பயத்துல அப்படி என்ன பண்றதுன்னே புரியல. கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துட்டே இருக்காரு. மீண்டும் மீண்டும் அந்த கதவு தட்டுற சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்கு. என்ன நடந்தாலும் சரி, நம்ம விடிஞ்சு நல்லா வெளிச்சம் வர்ற வரைக்கும் கதவை திறக்கவே கூடாது அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு 7 மணி 7:30 மணி இருக்கும். அந்த டைமுக்கு தான் இவரு மெதுவா வீட்டு கதவை திறக்கிறாரு. எந்திரிச்சு வந்து கதவை திறந்துட்டு அப்படியே திண்ணை மேல உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க வராங்க. வெளியே வந்தவங்க என்ன கேக்குறாங்கன்னா, என்னப்பா வீட்டுல ஒரே சத்தமாவே இருக்கு, என்னதான் நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. வீட்டுல ஒரே சத்தமா இருக்கா, நான் மட்டும் தானே வீட்டுல இருக்கேன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லையே ஒரு குழந்தை அழுகுற சத்தமும் கேட்டுச்சே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. குழந்தைக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, என் குழந்தை பெட்ல சேர்த்திருக்கோம், ஹாஸ்பிட்டல்ல இருக்கு, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி மணிகண்டன் சொன்ன பின்னாடி அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களும் அப்படியே அதிர்ந்து போயிட்டாங்க. இல்லையே நைட்டு நல்லாவே சத்தம் கேட்டுச்சு குழந்தை அழுகுற மாதிரி, அதனாலதான் உங்க வீட்டு கதவை வந்து நாங்க தட்டிட்டே இருந்தோம், யாருமே கதவை திறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பதான் மணிகண்டனுக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டு கதவை விடாம தட்டினது அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி. சரி ஓகே இதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சரிங்க நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா வீட்டுக்குள்ள வந்துட்டு குளிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பி போறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது அவங்களோட குழந்தைக்கு காய்ச்சல் நல்லாவே குறைஞ்சிருக்கு, நீங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல பில்லெல்லாம் பே பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அந்த குழந்தைக்கு தேவையான சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்துட்டு அன்னைக்கு அப்படியே மெதுவா ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க.
அப்படி நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது மதிய டைம்ல இவங்க குழந்தை அப்படியே அலறிட்டே இருந்திருக்கு. அந்தாண்டி இந்தாண்டி திரும்பி திரும்பி படுத்துட்டு அணத்திட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இவங்க மனைவி, நம்ம கோவிலுக்கு போகணும்னு நினைச்சோம், ஆனா போகவே முடியல, கண்டிப்பா என்ன ஆனாலும் சரி சாயந்தரம் மணிகண்டனை வர சொல்லி நம்ம கோயிலுக்கு போயே ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதே போல மணிகண்டனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அவங்களோட பக்கத்துல உள்ள ஒரு கருப்புசாமி கோவிலுக்கு தான் போறாங்க. அங்க போயிட்டு இந்த மாதிரி தான் நடக்குது அப்படின்னு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த பூசாரி கிட்ட சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த பூசாரி சின்னதா ஒரு தியானம் மாதிரி பண்ணி பாக்குறாரு, கண்ணை மூடி நல்லா. அப்படி பார்த்துட்டு கொஞ்ச நேரத்திலே அந்த பூசாரி என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கருப்பசாமி கோவில்ல அந்த கோவில் அந்த சாமியோட சிலைக்கு பக்கத்துல உள்ள அந்த 2-3 எலுமிச்சை பழத்தை கையில அப்படியே வேக வேகமா எடுத்துட்டு, இந்த எலுமிச்சை பழத்தை உங்களோட வீட்டு வாசப்படி முன்னாடி மஞ்சள் துணி நல்லா ஒரு வெள்ளை துணி எடுத்து மஞ்சள் நல்லா தடவி அதுக்கு நடுவுல இந்த எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு அந்த எலுமிச்சை பழத்தை நல்லா கட்டி வீட்டு வாசல் அந்த நிலப்படி இருக்கு பாத்தீங்களா, அந்த படிக்கு நேரா கட்ட சொல்றாங்க. கட்டின பின்னாடி இன்னொரு எலுமிச்சை பழத்தை வந்து சாமி போட்டோக்கு நேரா வைக்க சொல்லியிருக்காங்க. அதே போல இன்னொன்னு 3 கொடுத்தாங்க இல்லையா, அதுல 3வது கனி வந்துட்டு நீங்க நைட்டு தூங்குறப்பெல்லாம் இந்த தலவாணி கடியில இந்த எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு படுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இவங்களுக்கு கொஞ்சம் திருநீரெல்லாம் மந்திரிச்சு கொடுத்துருக்காங்க. எப்பவுமே நைட்ல கொஞ்சம் நாளைக்கு விடாத நைட்ல தூங்கும் போதெல்லாம் இந்த திருநீரை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த குழந்தைக்கு வந்து நல்லா கண்ணை மூடி மந்திரிச்சு ஒரு திருநீரை வந்து அவரே வச்சு விட்டுருக்காரு. இதுக்கப்புறம் குழந்தைக்கு காய்ச்சல் சரியாகிரும், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க 3 பேத்துக்குமே ஒரு கருப்பு கலர்ல கயிறு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இதை எல்லாமே கொடுத்துட்டு அன்னைக்கு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பா இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அந்த ஆன்மா வந்து உங்களை வந்து பயமுறுத்தி உங்களை ஆக்கிரமிக்கணும், உங்க குடும்பத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கு. ஆனா அது மாதிரி எதுவுமே நடக்கவே இல்லை, நீங்க கும்பிடுற அந்த தெய்வம் தான் உங்களை காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நிம்மதியோட மணிகண்டன், அவங்களோட மனைவி, அவங்க குழந்தை எல்லாருமே வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் 2 நாள் வரைக்கும் சின்ன சின்னதா அந்த டிஸ்டர்பன்ஸுங்க, அந்த வித்தியாசமான முறையில கத்துறது, அப்புறம் அந்த வீட்டு கதவை தட்டிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கு. 3வது நாள்ல இருந்து இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இப்ப வரைக்கும் நல்லா இருக்கும். எங்களோட வாழ்க்கையில இது மறக்கவே முடியாத ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த சம்பவத்தை மணிகண்டன் அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமும் உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமோ எந்த ஒரு துன்பமும் வராம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறோம்னு வியூவர் சார்பா சொல்லிட்டு இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு திகிலான ஒரு அமானுஷ சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நீங்க நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாய்ஸ் நோட்டாவோ அல்லது டைப் பண்ணியோ அனுப்பிச்சு வைக்கலாங்க. டைப் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, டைம் இல்லை அப்படின்றவங்க வாய்ஸ் நோட்டாவே அனுப்பி வைக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு ரொம்ப திகிலான ஒரு சுவாரஸ்யமான சம்பவமா இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ஒரு ஹாரரான த்ரில்லிங்கான கோஸ்ட் ஸ்டோரிஸ், ரியலான கோஸ்ட் ஸ்டோரிஸ் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு உண்மையான திகிலான ஒரு சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் டாடா பாய்.